வணக்கம். தமிழக முதல்வர் அவர்கள் வந்து விஸ்வகர்மா யோசனா திட்டத்தை வந்து முடக்கியதாக ஒரு அறிவிப்பு வெளியிட்டுள்ளார். அதற்கு நம் சமுதாயத்தை சார்ந்த மக்கள் அனைவரும் வரவேற்பு கொடுப்பதாக வாழ்த்துக்கள் சொல்லி வருகிறார்கள். நம்மளுடைய நோக்கம் வந்து இன்னும் நிறைவேறலைங்க, அதை முதல் புரிஞ்சுக்குங்க. இந்த விஸ்வகர்மா யோசனா திட்டத்தினுடைய பெயரைத்தான் நம்ம மாற்ற சொல்கிறோம், அந்த திட்டத்தை முடக்க சொல்லலை. நம்ம என்ன காரணம்னா, இந்த திட்டம் வந்து அறிவிக்கும் போதே தமிழகத்தில் ஆளக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தின் அரசு வந்து இதை முழுமையாகவே எதிர்த்தாங்க. ஏன்னா இந்த திட்டத்தை வந்து மத்திய அரசு அமுல்படுத்தினா இந்த திட்டத்தில் பயன்பெறும் அனைவரும் பாரதிய ஜனதா எனும் ஒரு அமைப்புக்கு ஆதரவு கொடுப்பார்கள் என்ற நோக்கத்திற்காக இந்த திட்டத்தை முடக்குவதாக அவர்கள் பல இடங்களில் கூட்டங்கள்லாம் நடத்தினாங்க. ஆனால் அவங்க என்ன முன் மொழிஞ்சாங்கன்னா, குலத்தொழிலை ஊக்குவிக்கிறாங்க இந்த மத்திய அரசு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் குலத்தொழிலுங்கிறது வந்து நம்மளுக்கு உரிமைப்பட்ட விஷயம். ஏன்னா விஸ்வகர்மா சமுதாயத்திற்கு குலத்தொழில் வந்து கண்டிப்பான முறையில் இருக்குது, அதில் யாராலையும் மாற்றுக்கிறது சொல்ல முடியாது. ஏன்னா எங்களுடைய வாழையடி வாழையாக நம்மளுடைய குலத்தொழிலை நம்ம வந்து பார்த்துக்கிட்டு வர்றோம். இன்றைக்கி வேணால் நம்ம தொழிலை வந்து வேற்று சமுதாயம் பார்க்கலாம், ஆனால் இதற்கு மூல கர்த்தா யாருன்னு கேட்டால் அது இந்த விஸ்வகர்மா கம்மாளன்னு தான் சொல்லுவாங்க. இந்த கம்பால கம்மாள இனத்தில் பிறந்த ஒவ்வொரு மனிதனுக்கும் இந்த விஸ்வகர்மா யோசனா திட்டத்தில் வந்து பயன்பெறணும் ஒரு நம்பிக்கை இருக்குது. ஏன்னா இந்த திட்டத்தை வந்து ஜாதி பெயரில் கொண்டு வந்தனால நம்ம முழுமையாக வந்து இந்த திட்டத்தை வந்து எதிர்த்தோம். இந்த திட்டத்தை வந்து பெயரை மாற்றத்தை மத்திய அரசுகிட்ட நம்ம கேட்குறோம், பல இடங்களில் ஆர்ப்பாட்டம் பண்ணுறோம். இதை வந்து தமிழக முதல்வர் வந்து இந்த திட்டத்தை முடக்க நான் முடக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி இணையதளங்கள்லையும் அவருடைய அரசியல் அரசு இதழ்கள்லையும் வெளியிட்டதாக தகவலில் வந்துக்கிட்டு இருக்குது. இந்த தகவலை வந்து மத்திய அரசுக்கு வந்து கடிதம் மூலமாக அனுப்பிவிட்டு விட்டதாகவும் சொல்கிறாங்க. இந்த திட்டம் வந்து கண்டிப்பான முறையில் பயனுக்கு வரணும், பயன்பாட்டுக்கு வரணும். என்ன காரணம்னா, இந்த திட்டம் வந்து பேரைத்தான் மாற்ற சொல்கிறோம். பேரை மாற்றி இந்த திட்டத்தை வந்து அனைத்து தொழில் சார்ந்தவங்களுக்கும் அர்ப்பணிக்கணும், அமுல்படுத்தணும்னு சொல்லி தான் நம்ம பல இடங்களில் ஆர்ப்பாட்டம் பண்ணுறோம். இதில் வந்து ஒரு சிலர் என்ன சொல்கிறாங்கன்னா, விஸ்வகர்மா சமுதாயத்திற்கு கிடைத்த வெற்றி அப்படின்னு சொல்லி வாட்ஸ்அப் தளத்திலலாம் போடுறாங்க. அது தவறானது. இன்னும் வந்து நம்ம வந்து வெற்றி கிடைக்கல. முழுமையாக வெற்றி கிடைக்கணும்னா இந்த பேரை மாற்றணும். மாநில அரசு சொல்கிறத பூராமே நீங்கள் பெருசாக எடுத்துக்கிறாதீங்க. ஏன்னா மாநில அரசு வந்து எந்த திட்டத்தையும் வந்து தமிழகத்தில் வந்து தேர்தல் அறிக்கையில் கொடுத்தது எந்த திட்டத்தையுமே அவங்க வந்து பாதிக்கு மேலே நிறைவேற்றலை, பாதி கூட நிறைவேற்றலை. அப்படி இருக்கும் பட்சத்தில் நமக்கு வந்து எந்த திட்டத்தையும் அவங்க அறிவித்தாலுமே அது வந்து நிறைவேற்ற மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து இன்னும் ஒரு வருட காலம்தான் இருக்குது. இன்றைக்கி கோயம்புத்தூரில் வந்து தங்கநகை பூங்கா உருவாக்கியிருக்காங்கன்னா அவங்க ஆட்சி முடிஞ்சால் கூட அந்த திட்டம் வராது, வெளியே வராது. ஏன்னா அப்படி அந்த சூழ்நிலையில் இருக்காங்க. ஏன்னா வந்து தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் பட்ஜெட் எந்த பட்ஜெட் போட்டாலுமே அவங்க வந்து அதை சரியாக கடைபிடிக்க முடியாது. ஏன்னா வந்து ஏற்கனவே வந்து எடப்பாடி ஆட்சியில் வந்து எப்படின்னா அவங்க வந்து மாநில அரசு வந்து மத்திய அரசை வந்து அணுகி தான் நடத்தினார் அவர். அதனால தான் வந்து அவர் வந்து அந்த நாலாண்டு காலமாக அவர் ஆட்சியை வந்து சிறந்த ஆட்சியாக வந்து கொண்டு வந்தார். இவங்களால ஏன் கொண்டு வர முடியலன்னா, இவங்க மத்திய அரசை வந்து முழுமையாக எதிர்க்கிறாங்க. இந்த திட்டம் வந்து அமுலுக்கு வந்துட்டோம் வந்துச்சுன்னா இந்த திட்டத்தின் வாயிலாக வந்து ஓட்டு வங்கி குறையும் நமக்கு அப்படின்னு பார்க்குறாங்க. அதுபோல் நிறையா திட்டங்கள் அவங்க தேர்தல் அறிக்கையில் கொடுத்ததில் பார்த்தீங்கன்னா நம்ம சமுதாயத்துக்கு நாலு அறிக்கைன்னு சொல்கிறோம். அதில் வந்து பல அறிக்கையிலையும் நம்ம உள்ளே வர்றோம். அவங்க அறிக்கையில் எந்த அறிக்கையுமே வந்து அவங்க வந்து செயல்படுத்தலை. உதாரணத்துக்கு சொன்னோம்னா பொதுநலமாக சொன்னால் கூட நம்ம சமுதாயத்தை சார்பு இல்லாமல் பொதுநலமாக கொடுத்தாங்க. டோல்கேட்டெல்லாம் நாங்கள் அகற்றுவோம்னு சொன்னாங்க, கேஸ் விலை குறைக்கிறேன்னாங்க, பெட்ரோல் விலை குறைக்கிறேன்னாங்க. எதுவுமே வந்து அவங்க வந்து ஒன்றுமே செய்யலை. இதை வந்து அவங்க அமைப்பு சார்ந்த நிர்வாகிகள் எல்லாருமே வந்து மனதளவில் வந்து வெளியே சொல்கிறாங்க. அது போக வந்து இந்த திட்டத்தை வந்து நம்ம வந்து கண்டிப்பான முறையில் இன்னும் பல இடங்கள் நம்ம ஆர்ப்பாட்டம் தொடரும். ஏன்னா இது மத்திய அரசை வந்து நம்ம எதிர்த்து நம்ம கேட்டுக்கிட்டு தான் இருப்போம். ஆனால் மாநில அரசு வந்து இதை தடை பண்ணிட்டேன்னு சொல்கிறதெல்லாம் நம்ம ஏற்றுக்கிற முடியாது. அவர் சொல்கிறாரு, இன்னொரு திட்டத்தை நாங்கள் கொண்டு வந்து அது மூலியமாக நாங்கள் தொழிலாளர்களை வந்து ஊக்குவிப்போம் அப்படிங்கிறாரு. எப்படி ஊக்குவிப்பீங்க? நீங்கள் எந்த திட்டம் போட்டாலும் மத்திய அரசுகிட்ட தான் நாங்கள் பண்டு வாங்கணும், நிதி வாங்கணும். இந்த திட்டத்தை செயல்படுத்த வேண்டியதானே. நீங்கள் நாங்கள் சொல்கிற கோரிக்கையை நீங்கள் ஏற்றுக்குங்க. என்னென்னா இந்த விஸ்வகர்மாங்கிற பேரை மாற்றிட்டு அந்த அதை வேறு பேரை இணைச்சி இந்த திட்டத்தை நீங்கள் வழிமொழியலாமே, தமிழகத்தில் வந்து நீங்கள் கொண்டு வரலாமே. நீங்கள் வந்து விஸ்வகர்மா சமுதாயத்தை வந்து அவங்ககிட்ட வந்து நல்ல பேர் வாங்கணும்னு இந்த நீங்கள் இந்த கோரிக்கையை வைக்கிறீங்க, அது தவறானது. இது வந்து கண்டிப்பான முறையில் இந்த திட்டம் வந்து கண்டிப்பான முறையில் மத்திய அரசு கொண்டு வந்துடுவாங்க. ஆனால் நான் எங்களுடைய நோக்கம் என்னென்னா, இந்த பேரை மாற்றிட்டு அதில் சார்ந்த அனைத்து தொழிலாளிகளுமே அவங்க வந்து பயனடைன்னு தான் நாங்கள் சொல்கிறோம். இன்றைக்கி சாதாரணமாக எடுத்துக்கிட்டால் த தச்சு வேலை பார்க்கக்கூடியவங்க வந்து இன்றைக்கெல்லாம் நலிஞ்சிட்டாங்க. தச்சு வேலையெல்லாம் பார்த்திங்கன்னா பிற சமுதாயம் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. தொழில் போட்டி வந்துடுச்சு. எல்லா தொழிலுமே அப்படி ஆயிடுச்சு. இதெல்லாம் வந்து நாங்கள் வந்து இதை சரியான முறையில் கொண்டு போகணும்னா எங்களுக்குன்னு ஒரு தொழிலுக்கு நிதி வேணும். அந்த நிதியை வந்து கண்டிப்பான முறையில் மத்திய அரசு வந்து முன் வர்றாங்கன்னா எங்களுக்கு அதை வரவேற்போம். ஆனால் அந்த பேரை தான் நாங்கள் மாற்ற சொல்கிறோம். அந்த பேரை நீங்கள் மாற்றிட்டு கண்டிப்பான முறையில் அந்த திட்டத்தை வந்து கண்டிப்பான முறையில் நீங்கள் வந்து அமுல்படுத்தலாம். இது வந்து மாநில அரசுக்கிட்ட நாங்கள் வந்து மரியாதை நிமித்தமாக கண்டிப்பான முறையில் உங்களை நேரடியாகவும் சந்திப்போம். இந்த திட்டத்தை நீங்கள் முடக்கக்கூடாது. இந்த திட்டத்தை வந்து நீங்கள் வந்து பேரை மாற்றிட்டு நீங்கள் இந்த திட்டத்தை வந்து ஊக்குவிக்கணும் அப்படின்னு சொல்ல போகிறோம். அதுபோல் இந்த பதினெட்டு தொழிலில் வந்து எங்களுடைய ஐந்து தொழிலில் வந்து நாலு தொழில் தான் இதில் இணைச்சிருக்காங்க. அதில் வந்து கண்ணார தொழிலை வந்து இணைச்சி அவங்களும் இதில் பயன்படணும். ஏன்னா அவங்களும் வந்து எங்களுடைய அண்ணன் தம்பி தான், அதில் ஒருத்தர் தான். அவரையும் வந்து இணைச்சி இந்த தொழிலில் வந்து பயன்பெறணும். அதே போல் இந்த தமிழக முதல்வர்கள் வந்து அவருக்கு அறிவித்த அறிவிப்பை வந்து கண்டிப்பான முறையில் மறுபரிசீலனை செஞ்சு இந்த வார்த்தையை வாபஸ் வாங்கி அந்த திட்டத்தை வந்து இந்த தொழிலாளர்களுக்கு அர்ப்பணிக்க வேண்டும் என்று நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். வருங்காலங்களில் வந்து தமிழ்நாட்டில் வந்து நீங்கள் உங்களுடைய கணிப்பு என்னென்னா பாரதிய ஜனதா வந்து கால் ஊன்றக்கூடாதுன்னு சொல்கிறீங்க. அது வந்து எங்களுடைய கருத்து அல்ல. எங்களுடைய நிலைப்பாடு என்னென்னா இந்த திட்டத்தை வந்து கண்டிப்பான முறையில் செயல்படுத்தணும். செயல்படுத்தணும்னா பேரை மாற்றி செயல்படுத்தணும். பேரை மாற்றாமல் செயல்படுத்துகிறாங்கன்னா அந்த பேரில் வந்து நாங்கள் ஐந்தொழில் புரிகிறவங்க தான் பங்கு பெறணும். இதுதான் எங்களுடைய கருத்து. இந்த கருத்தை வந்து நாங்கள் பல இடங்களில் சொல்கிறோம். ஆனாலும் எங்களுடைய ஆர்ப்பாட்டம் தொடரும். ஏன்னா இந்த ஆர்ப்பாட்டம் வந்து நாங்கள் எங்களுடைய வம்சாவளியில் வந்து எங்களுடைய பாரம்பரியத்தை வந்து ஒரு கேள்விக்குறியை ஆக்கிடக்கூடாதுங்கிறதுக்காண்டி நாங்கள் முன்னெச்சரிக்கையாகவே இந்த நடவடிக்கை எடுத்துக்கிட்டே வர்றோம். இது மட்டும் இல்லை, தமிழகம் முழுவதும் இன்னும் பல இடங்களில் இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறும். ஆனால் முதல்வர் சொன்னதை வந்து மறுபரிசீலனை செய்யணும்னு இதன் மூலம் நாங்கள் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.